இந்த Brand Worship என்பது, அந்த பிராண்டு கலாச்சாரம், அதை ஒரு வழிபாடாக ஆக்கி வச்சுருக்காங்க நிறைய மக்கள். அது எந்த அளவுக்கு மோசமானது, அல் குர்ஆன் மறுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதை நம்ம பார்க்கணுங்க. அல்லாஹ்வை திக்ர் செய்ததை விட இப்போ அதிகமாக எல்லாருடைய உள்ளங்களும் எதை திக்ர் செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, Apple, Tesla, Gucci, Rolex, iPhone 17 Pro Max, இதுதான் அதிகமாக அவங்களுடைய நாவில் வரக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்த கன்சியூமரிசம், இந்த கல்ச்சரும் மேலும் பிராண்ட் வர்ஷிப்பும் இன்றைய காலகட்டத்திலே நவீன ஒரு புது ஒரு தெய்வ வழிபாடு மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறாங்க என்று சொல்லலாம். இது வந்து உள்ளத்தில் ஒரு பெருமையும் ஒரு அகங்காரத்தையும் உருவாக்குது என்று சொல்லலாம். இது அழகாக காரூனுடைய வரலாறு நம்ம பார்த்தோன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் வரலாறு பேசப்படும் பொழுது பனி இஸ்ரவேலர்களில் இருந்த காரூனுடைய வரலாறை பற்றி நம்ம பார்த்தோன்னா இந்த பிராண்ட் வர்ஷிப்பை பற்றி நம்ம அழகாக புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் இல்லைங்களா, காரூன் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தை சார்ந்தவன். ஆனால் அவன் என்ன செஞ்சான்? பெருமை அடிச்சுட்டு திரிஞ்சான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட இந்த பொக்கிஷங்கள் இருக்குல்ல, அவனுடைய சாவிகளை தூக்கிறதுக்கே பல ஒரு ஆண்கள் வந்து என்ன செய்யணும், அதை சுமக்க வேண்டும். அந்த அளவுக்கு வெயிட்டான அந்த சாவியே அவ்வளோ வெயிட்டானது. இப்போ அவனுக்கு இருக்கக்கூடிய பொக்கிஷங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. 28வது அத்தியாயம் 76லேருந்து 83வது வசனத்தை நம்ம படித்து பார்த்தா நமக்கு தெரியும். அதை பற்றி, அதில் அவனுடைய வரலாறு பற்றி, அவனுக்கு என்ன நடந்தது என்பதை பற்றிலாம் வருது. அதன் பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அவனுடைய மக்களே என்ன சொன்னாங்க அதை பார்த்து விட்டு, நீ ரொம்ப பெருமை கொள்ளாத, நிச்சயமாக அல்லாஹ் பெருமை கொண்டவர்களை விரும்ப மாட்டான் என்று சொன்னான். அதுக்கு அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, இது எனக்கு தரப்பட்டதில் என்னுடைய அறிவால் தான் என்று சொன்னான். என்னுடைய அறிவை கொண்டு தான் இது எல்லாத்தையுமே நான் அடைஞ்சேன் என்று சொன்னான். அந்த இடத்துல அல்லாஹ்வை அவன் நினைவு கூறவில்லை. அவன் தன்னை வந்து செல்ல செழிப்போடு என்ன செஞ்சான், மக்கள்கிட்ட காண்பிச்சான் தாம்பீகமாக. அப்போ மக்கள் சொன்னாங்க, இப்போ உங்களுக்கு காரூனுக்கு இருப்பது போல் நமக்கும் இருக்கணுமே என்று சொன்னாங்க. பின்னர் அல்லாஹ் என்ன செஞ்சான், அவனை அப்படியே பூமியில் அழுத்திட்டான். ஸோ காரூனை வந்து மாடர்ன் மெட்டீரியலிசத்தோட ஒரு புரோட்டோடைப் என்று நம்ம சொல்லலாங்க. ஸோ என்னுடைய முயற்சியால் அடைந்த என்று சொல்கிறான். இன்றைக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, இது எனக்கு பிடிச்ச பேண்டு, என்னுடைய பேண்டு, இதை வச்சுருந்தா தான் எனக்கு வெற்றி என்பதை போல் பார்க்குறாங்க. ஸோ பிராண்டு வழிபாடு என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து இப்போ லோகோ தான் வந்து லாஜிக்காக மாறிடுச்சு, ஸ்டேட்டஸ் தான் வந்து ஆன்மீகமாக ஆகிவிட்டது பலருக்கும். காரூன் வந்து சாவிகள் பொக்கிஷங்களை வைத்து பெருமை அடித்தான். நவீன உலகத்தில் லக்ஸரி பிராண்டுகள், டிசைனர் ஆடைகள் ஆகட்டும், எக்ஸ்க்ளூசிவான அக்சஸ், இதெல்லாம் வச்சு பெருமை அடிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஸோ மக்கள் எல்லாம் அவனை பார்த்து பொறாமைப்பட்டாங்க. இன்று ஃபாலோவர்ஸ் என்ன செய்கிறாங்க, அந்த வாழ்க்கையை ஆசைப்படுறாங்க, அப்படிப்பட்ட வாழ்க்கையை நவீன உலகத்தில். ஸோ அல்லாஹ்வுடைய தண்டனை அவனுக்கு வந்தது. இன்றைக்கு அல்லாஹ்வுடைய தண்டனையாக என்ன ஆகுது, ஒரு ஈமானுடைய சுவையை அவர்களால் சுமக்க முடியவில்லை. மன அழுத்தம் அதிகமாகிடுச்சு, ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் அதிகமாகிடுச்சு. அவங்க விருப்பப்பட்டது கிடைக்கல அப்படின்னா. அந்த காலத்தில் லாத் உஸ்ஸாவை வணங்கினாங்க, இன்றைக்கி லோகோஸை வணங்குறாங்க, பிராண்டை வணங்குறாங்க. லாத், உஸ்ஸா, மனாத் போன்ற சிலைகளை எனக்கு வணங்கினாங்க. இன்று மக்கள் வந்து ஆப்பிள், டெஸ்லா, நைக் போன்ற பிராண்டுகளை வழிபடுறாங்க. அதுக்காக என்ன வேணால் செய்வேன்ற அளவுக்கு லெவலுக்கு இறங்கிட்டாங்க.
அடையாளத்துடைய அடிமைகளாக மக்கள் மாறிவிட்டாங்க. முன்பு சிலைகளுடைய அடிமையாக இருந்தாங்க, இந்த அடையாளத்தோட அடிமையாக மாறிட்டாங்க. பிராண்டு மற்றும் ஸ்டேட்டஸ் மூலயமா என்ன செய்கிறாங்க, தங்களுடைய தன்னம்பிக்கையை அமைச்சு கொள்கிறாங்க. இன்று பார்க்கலாம் இல்லை, இந்த பிராண்டு போடாமல் எனக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ஸ் என்னால் ஃபீல் பண்ண முடியல, ஒரு நம்பிக்கையோடு என்னால் இருக்க முடியலன்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய நம்பிக்கையை அல்லாஹ் மீது வைக்காமல் மாறாக ஸ்டேட்டஸ் மீதும் இந்த பிராண்டு மீதும் வைத்து விட்டார். ஸோ வந்து காரூனுடைய ரசிகர்கள் அப்போ இருந்தாங்க இல்லையா, எங்களுக்கும் காரூனுக்கு இருப்பது போல் கொடுக்கப்படணுமேனு விருப்பப்பட்டாங்க மக்கள் சொன்னாங்க இல்லைங்களா, கல்வி அறிவு இல்லாத மக்கள். இன்றைக்கு என்ன சொல்கிறாங்க என்றால், இன்ஃப்ளூயன்சர் கலாச்சாரத்தை நம்ம பார்க்கலாம். இதற்கு நேராக இருக்கக்கூடியது காரூன் அன்றைக்கி மக்கள் பாராட்டுறாங்க, இன்றைக்கி வந்து ஃபாலோவர்ஸ் என்ன செய்கிறாங்க, பாராட்டக்கூடியவங்களாக இருக்காங்க. ஸோ அல்லாஹ் அவனை தண்டித்த பிறகு கல்வியுடைய மக்கள் என்ன சொன்னாங்க, நல்ல மக்கள் என்ன சொன்னாங்க, அல்லாஹ் நம்மை காப்பாற்றவில்லை என்றால் நாமும் அவனோடு சேர்ந்து பூமியில் புதைக்கப்பட்டிருப்போம், தண்டனை இறங்கியிருக்கும் என்று சொன்னாங்க. ஸோ அல்லாஹ் அதனுடைய ரிசல்ட்டை காட்டும்போது தான் அந்த விழிப்புணர்ச்சி என்பது வரும். ஸோ காரூனை போல் மக்கள் எல்லாரும் இன்றைக்கி என்னென்னா வெளிப்பாட்டில் வாழ்கிறாங்க எல்லாருமே, தங்களை வெளி காமிச்சிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுடைய உள்ளம் வெறுமையாகிவிட்டது. அல்லாஹ்வுக்கு நன்றி செல்வதை மறந்து விட்டார்கள். எந்த செல்வம் தன்னை காப்பாற்றும் என்று அவன் நினைச்சானோ அந்த செல்வத்தாலே அவன் அழிக்கப்பட்டான். மக்கள் வந்து தங்களை வந்து அவங்களிடம் உள்ள பொருட்களால் அளக்க பார்க்குறாங்க. மாறாக அல்லாஹ் முன் யார் அவர்கள் என்பதை அவர்கள் பார்ப்பதில்லை, மதிப்பிடுவதில்லை. ஸோ அல்லாஹ் காரூனிடம் சொன்ன விஷயம் என்னென்னா, அல்லாஹ் உனக்கு அளித்தவற்றின் மூலம் ஆகிரத்துடைய நிரந்தரமான வீட்டை தேடு என்பதுதான் அல்லாஹ் சொன்ன விஷயம். ஸோ இதை வைத்துக்கொண்டு நம்ம செல்வத்தை முழுமையாக வெறுத்திடக்கூடாதுங்க. இஸ்லாம் ஒரு பேலன்ஸான ரிலீஜன். செல்வத்தை முழுமையாக வெறுக்கக்கூடாது, மாறாக அதை நன்மைக்காக அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம செலவு செய்ய வேண்டும். செல்வத்தை நம்மளே ஆளக்கூடிய கருவியாக ஒருபோதும் நம்ம ஆக்கக்கூடாது, மாறாக ஆகிரத்துக்கான ஒரு கருவியாக அதை மாற்ற வேண்டும். இன்றைக்கி சொல்கிறாங்களே, இது என்னுடைய படிப்பால் வந்தது, என்னுடைய முயற்சியால் வந்ததுன்னு மக்கள் நவீன வேகத்தில் இதை கொண்டு பெருமை அடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். தீனாருக்கும் திர்ஹமுக்கும் அடிமையானவன் நாசமடைவான் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஸோ வந்து உன்னுடைய மகிழ்ச்சி வந்து லோகோ மேலேயும் ஸ்டேட்டஸ் மேலேயும் இருந்தால் நீ அதனுடைய அடிமை தான், அல்லாஹ்வுடைய அடிமையாக இருக்க மாட்ட. ஆனால் காரூனுடைய சமுதாயத்தில் உள்ள அறிவுடைய மக்கள் என்ன சொன்னாங்க, நம்பிக்கை கொண்டு யார் நல்ல அமல்கள் செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அல்லாஹ் மறுமையில் நற்கூலி கொடுப்பான் என்று சொன்னாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய நல்ல உலமாக்களும் அதை தான் சொல்கிறார்கள். உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், ஜுஹுதோடும் வராவோடும் உலக பற்றின்மையோடு எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ இன்றைய நிறுவனங்கள் பயன்படுத்தக்கூடிய தந்திரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய ப்ராடக்ட்ஸை விற்கிறதுக்கு ஒரு அடையாள மனப்பான்மையை உருவாக்கி விட்டாங்க. ஐடென்டிட்டி அப்பீல் என்று சொல்லுவாங்க. ஒரு பொருளை ஒருத்தர் பயன்படுத்துறாருன்னா அதுதான் அவருடைய அடையாளமாக மாறி இருக்கு. நான் வந்து ஆப்பிள் யூஸ் பண்ணுறேன், அதனால் நான் வந்து பெரிய ஆள், நான் வெற்றி அடைந்தவன் என்பது போல் மக்களுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, அவங்க காட்டுறாங்க. அடுத்தது வந்து ஸ்டேட்டஸ் சிம்பிள் போல் காட்டுறாங்க. விலை உயர்ந்ததை யார் அணிகிறாரோ அவர் தான், யார் பிராண்ட் வச்சுருக்காரோ அவர் தான் உயர்ந்த மனிதர் என்பது போல் மனப்பான்மையை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. லிமிட்டெட் எடிஷன், லிமிட்டெட் எடிஷன் என்று கூறி ஆசையை அதிகரிப்பதையும் ஒரு ஒன் ஆஃப் the டாக்டிக்ஸாக அவங்க வச்சுருக்கிறாங்க.
இதற்கான எச்சரிக்கை குரானில் பல எச்சரிக்கைகளை Allah சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற மக்களுக்கு வச்சிருக்கிறான். சூரத்து தக்காசுருடைய ஆயத்துகள், சூரத்துல் ஹுமசாவுடைய ஆயத்துகள், சூரத்துல் ஆதியாத்தை நம்ம படித்து பார்க்கும்போது நமக்கு தெளிவாக புரியும். ஸோ இன்றைக்கி பிராண்டுகள் வந்து புதிய சிலைகளாக மாறிவிட்டன. அல்லாஹ்வின் திக்ரை விட இந்த பிராண்டை பற்றி பேசுவது தான் அதிகமாக திக்ராக வச்சு கொண்டிருக்கிறார்கள் மக்கள். இதனால் பலரும் என்ன செய்கிறாங்க, கடனில் வாங்கி பிராண்டை வாங்கி தங்களுடைய வாழ்க்கையோட சந்தோஷத்தையே இழக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.